குர்ஆன் அல்லாஹுவால் நாம் படித்து வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு கொடுக்கப்பட்ட புத்தகம். ஏதோ ஓதுவதற்கு மட்டும் குர்ஆன் அல்ல, ஓதி நன்மைகளை பெறுவதற்கு அல்ல குர்ஆன், அது நோக்கம் அல்ல. குர்ஆன் கொடுக்கப்பட்ட நோக்கம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக. ஆனால் இந்த முஸ்லிம் சமூகத்துடைய கேடு இல்ல, மாஷா அல்லாஹ், சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய பொருள் கூட எமக்கு தெரியாது. சூரத்துல் இக்லாஸ் பொருள் தெரியாது. யாரோ ஒரு நிகழ்வை பாருங்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புகாரி ரஹ்மத்துல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். ஒரு கூட்டத்தை அல்லாஹுடைய தூதர் அனுப்பினார்கள், ஒருவரை தலைவராக வைத்து. அவர் தொழுகையை முடிக்கும் பொழுதெல்லாம் ஃபயக்திமு பிகுல் ஹுவல்லாஹு அஹத், முடிக்கும் பொழுதெல்லாம் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூராவை ஓதி ஓதி முடிக்கிறார். அல்லாஹுடைய தூதரிடத்தில் இந்த செய்தி வந்தது. அல்லாஹுடைய தூதரே, இப்படி ஒரு தோழர் இருக்கிறார், இவர் தொழுகையை முடிக்கும் பொழுதெல்லாம் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூராவை ஓதி முடிக்கிறார். அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள், லிஐ ஷைஇன் யஸ்னஉ ذلك, தோழரே, இதை உமக்கு செய்ய வைத்தது எது, ஏன் செய்கிறாய் இப்படி? அந்த சோழர் சொன்னார், ஃபஸஅலூஹு ஃபகால் ஃபகால் லிஅன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான் லிஅன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான் வஅனா உஹிப்பு அன் அக்ரஅ பிஹா. அல்லாஹ்வுடைய தூதரே, கேளுங்கள் கேளுங்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த சூரா அல்லாஹ்வுடைய தன்மைகளை விவரிக்கிறது. அதை கொண்டு நான் முடிப்பதை, அதை ஓதுவதை நான் நேசிக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். ஃபகால அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்பிரூஹு அன்னல்லாஹ யுஹிப்பு, அக்பிரூஹு அன்னல்லாஹ யுஹிப்பு. இந்த சூராவை அவர் ஓதுவதை நேசித்த காரணத்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவருக்கு அறிவியுங்கள், அல்லாஹ் அவரை நேசிக்கிறான். அல்லாஹ் அவரை, சுப்ஹானல்லாஹி ரப்பில், அல்லாஹ் அவரை நேசிக்கிறான், அறிவியுங்கள். குர்ஆன், குர்ஆனோடு ஓதுதல். கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆனை திறந்து படித்து நீங்கள் நேசிக்கக்கூடிய உங்களுடைய ரப்பை உங்களோடு பேச அனுமதி அளியுங்கள்.